அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சமீபத்திலே குழந்தைகளுக்காக மருத்துவர்களால் தயாரிக்கப்பட்ட Coldref, C O L D R E F என்று சொல்லக்கூடிய ஸ்பெல்லிங்கில் வரக்கூடிய Coldref என்ற மருந்தை தடை செய்து இருக்கிறார்கள். காரணம், அந்த சளி மருந்து, இருமல் மருந்து குடித்த குழந்தைகள் எல்லாம் உயிரை இழந்திருக்கிறார்கள். ஆம், கண்ணியத்துக்குரியவர்களே, குர்ஆன் நமக்கு ஒரு வரலாறை சொல்லி காட்டுகின்றது. ஒரு காலத்திலே பெண் குழந்தைகளை இழிவாக எண்ணப்பட்டு அந்த பெண் குழந்தைகளை உயிரோடு புதைக்கப்பட்டார்கள். பெண் குழந்தைகளை ஒரு காலத்திலே உயிரோடு புதைக்கப்பட்டார்கள். ஃபிரௌனுடைய காலத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்க இருக்கிறார்கள். அதனால் ஃபிரௌன் என்ன செய்தான்? தனக்கு எதிரான ஒரு ஆண் குழந்தை பிறக்க இருக்கிறார், தன்னை அழிக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தை பிறக்க இருக்கிறார் என்பதை கருத்தில் கொண்ட ஃபிரௌன் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தை, எல்லா ஆண் குழந்தையும் கொலை செய்தான் ஃபிரௌன். இது கடந்த வரலாறை நமக்கு குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஒரு காலத்திலே பெண் குழந்தைகள் இழிவாக கருதப்பட்டு உயிரோடு புதைக்கப்பட்டார்கள். பல பெண் குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். ஃபிரௌனுடைய காலத்திலே, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திலே பல ஆண் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள். இன்றைக்கு மருத்துவர்களால் தயாரிக்கப்பட்ட Coldref என்று சொல்லக்கூடிய மருந்தால், இருமல் மருந்தால் பல ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் கொல்லப்படுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, மருத்துவர்களை நாம் கண்ணியமாக பார்க்கிறோம். ஏன்? அவர்கள் நம் உயிரை காப்பாற்றக்கூடியவர்கள் என்பதற்காக. ஆனால் சுயநலம் கொண்ட மருத்துவர்களால் அவர்கள் காசை சம்பாதிப்பதிலே நோக்கமாக இருப்பதினால் என்ன செய்கிறார்கள்? வழி தவறுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உடலில் உள்ள எல்லா நோய்களுக்குமே மருந்தை அல்லாஹ் சொல்லும் போது நாம் கொண்டிருக்கக்கூடிய ஈமானுக்கும் மருந்து இருக்கிறது என்பதை அல்லாஹ் எப்படி குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதன், சொல்லுங்கள், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட நம்பிக்கையாளர்களுக்கு, ஈமான்தாரிகளுக்கு ஹுதன் ஷிஃபாவுன், நேர்வழிதான் மருந்தாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நேர்வழியை மருந்து என்பதாக சொல்லி காட்டுகின்றான்.
அப்படி என்றால் நேர்வழி பெறாதவர்கள்தான் இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே யார் யாருக்கெல்லாம் நேர்வழி காட்ட மாட்டேன் என்பதாக லிஸ்ட் போடும்போது, வரிசைப்படுத்தும் போது அல்லாஹ் சொல்கின்றான் பாருங்கள், லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன், அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கு நேர்வழி அல்லாஹ் காட்ட மாட்டான். காஃபிரீன், நிராகரிப்பவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். ஃபாசிகீன், பாவிகளுக்கு நேர்வழி காட்ட மாட்டான். ஹாயினீன், துரோகிகளுக்கு நேர்வழி காட்ட மாட்டான். கண்ணியத்துக்குரியவர்களே, நிச்சயமாக தொழுகை இருக்கிறது அல்லவா, அந்த தொழுகையை பேணிக்கையாக தொழுபவர் இந்த லிஸ்டிலே நிச்சயமாக இருக்க மாட்டார். ஏனென்றால் தொழுகையிலே ஒவ்வொரு தொழுகையிலேயும் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ற மருந்தை கேட்கிறார், நேர்வழி என்ற பாதையை கேட்கிறார். நேர்வழி என்ற பாதை ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் ஷிஃபாவுன் மருந்து என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்படி என்றால் குழந்தைகளுக்காக மருந்து என்ற ஒரு விஷயத்தை தயாரித்த இவர்கள் இந்த கூட்டத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அநியாயக்காரர்களாக இருக்கிறார்கள், துரோகிகளாக இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஒரு நபர் நகைச்சுவையாக சொன்னார், அதாவது இறைவனிடத்திலேயும் மருத்துவரிடத்திலேயும் கோபப்படக்கூடாது. இந்த நகைச்சுவையை சிந்தனை செய்து பார்த்தால் நமக்கு சிரிப்பு வரும். இறைவனிடத்திலேயும் மருத்துவரிடத்திலேயும் கோபப்படக்கூடாது என்பதாக அவர் சொல்கிறார் நகைச்சுவையாக. இறைவனிடத்திலே கோபப்பட்டால் இறைவன் மருத்துவரிடத்திலே அனுப்பிவிடுவான், நோயை கொடுத்து மருத்துவரிடத்திலே அனுப்பிவிடுவான். மருத்துவர் நபரிடத்திலே கோபப்பட்டால் மருத்துவரிடத்திலே கோபப்பட்டால் அவர் ஏதாவது செஞ்சு இறைவனிடத்திலே மேலே அனுப்பி விடுவார் என்பதாக நகைச்சுவையாக சொல்கின்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, மருத்துவர்கள் சுயநலத்தை மறந்து வாழ வேண்டும். எதிர்காலத்தில் வரக்கூடிய மருத்துவர்கள் சுயநலம் இல்லாமல் வாழ வேண்டும். பிளாஸ்டிக் ஒரு தலைமுறையை பாதிக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். சுயநலம் மனிதனிடத்திலே வந்துவிட்டால் அது தலைமுறை தலைமுறையாக பாதித்துக் கொண்டே இருக்கின்றது. அதனால் கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் துவா செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய தலைமுறைகள் இன்னும் வர இருக்கிறது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மருத்துவர்கள் நேர்மையான மருத்துவர்களாக வர வேண்டும். அல்லாஹ் நேர்மையான மருத்துவர்களை இனி தர வேண்டும், மருத்துவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்ற துவாவை நாம் செய்ய வேண்டும்.
மருத்துவர்களை பற்றி மருத்துவரை குறை சொல்கின்றார். பாருங்கள், மருத்துவர்களை பற்றி மருத்துவரை குறை சொல்கின்றார். ஏன் காசுக்காக இப்படி இருக்கிறீர்கள் என்பதாக. அப்படி என்றால் சுயநல வாழ்க்கை மனிதனிடத்திலே வந்ததினால் அழிவை மனிதன் சந்தித்துக் கொண்டிருக்கிறான். அதை விட்டும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் என்ற துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
படிப்பறிவு இல்லாத ஏழ்மையான மக்கள்னா அவங்க எக்கேடு கெட்டு போனா என்ன, அவங்க உயிர் போனா என்ன? ம் இதெல்லாம் நியாயமா? அப்படி சம்பாதிக்கிற காசு எதுக்கு? மனசாட்சி இல்லையா உங்களுக்குலாம்? Coldref அப்படிங்கிற காப் சிரப் கொடுத்து மத்திய பிரதேஷ்லையும் ராஜஸ்தான்லையும் பன்னெண்டு குழந்தைங்க இறந்துருக்காங்க. இந்த மருந்தோட காம்போசிஷன் என்னன்னு பார்த்தோம்னா பேராசெட்டமால், ஃபினைலெஃப்ரின், சிபிஎம். இது நார்மலா ஃபீவர் வித் கோல்டு ரெண்டுமே சேரும்பொழுது கொடுக்கக்கூடிய மருந்து. இதுல என்ன பிரச்சனை, இந்த இறந்து போன குழந்தைங்களுடைய கிட்னிஸ் எடுத்து பயாப்சி பண்ணி பார்க்கும்போது அதுல டை எத்திலின் கிளைகால் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் டாக்ஸின் வந்து கண்டாமினேட் பண்ணியிருக்கு. அந்த டாக்ஸின்னால தான் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு அவங்க இறந்திருக்காங்க. இந்த பேராசெட்டமால், ஃபினைலெஃப்ரின், சிபிஎம் இதெல்லாம் நமக்கு பவுடர் ஃபார்ம்ல இருக்கும். அதை ஒரு சிறப்பாக கன்வெர்ட் பண்ணும்போது அதில் சால்வெண்ட் ஆட் பண்ணுவாங்க. யூஸ்வலாக அந்த சால்வெண்ட் பார்த்தீங்கன்னா கிளிசரின், ப்ரொபிலின் கிளைகால் இது ரெண்டு தான் ஆட் பண்ணணும். கிளிசரினும் ப்ரொபிலின் கிளைகாலும் ஒரு லிட்டர் நூற்றி இருபது ரூபா. அதை விட சீப்பாக மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டைஎத்திலின் கிளைகால் யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு லிட்டர் அறுபது ரூபா தான். ஆனால் டைஎத்திலின் கிளைகால் சட்டப்படி பயன்படுத்தக்கூடாது. இதை பயன்படுத்துனோம்னா சிறுநீரக பாதிப்பு ஏற்படுத்தும். இதே மாதிரி ஒரு சம்பவம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கிற கேம்பியா அப்படிங்கிற ஊரில் நடந்துச்சு. அங்கேயும் இதே மாதிரி இந்தியாவில இருந்து தயாரித்து எக்ஸ்போர்ட் ஆன காஃப் சிரப் குடிச்சு எழுபது குழந்தைங்க இறந்தாங்க. இந்த Coldref சிறப்புமே சரி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆன சிறப்புமே சரி, நான் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் கண்ணால் பார்த்ததும் கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது. ஆக நம்ம ஊர் மக்களுக்கு ஒரு சட்டம், படிப்பறிவு இல்லாத ஏழ்மையான மக்கள்னா அவங்க எக்கேடு கெட்டு போனா என்ன, அவங்க உயிர் போனா என்ன? ம் இதெல்லாம் நியாயமா? அப்படி சம்பாதிக்கிற காசு எதுக்கு? மனசாட்சி இல்லையா உங்களுக்குலாம்? ஒரு லிட்டர் அறுபது ரூபா தான். அது கூட போட்டு செஞ்சாதான் என்ன, தரமாக செஞ்சு கொடுத்துட்டு போங்க. இப்போ அந்த குழந்தைங்க உயிர் போயிடுச்சு, திரும்ப வருமா? இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இனிமேல் நடக்காமல் இருக்கணும்னா இந்த சிறப்போட காம்போசிஷன்லேயே என்ன சால்வெண்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இன்க்ரீடியன்ட் மென்ஷன் பண்ணணும். எந்த காஃப் சிரப்லையுமே அது மென்ஷன் பண்ணியிருக்காது. இன்க்ரீடியன்ஸ் ஈச் ஃபைவ் எம்எல் கண்டெய்ன்ஸ்னு மருந்து பேர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்களே தவிர என்ன சால்வெண்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இனிமேல் மென்ஷன் பண்ணணும். சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். அப்போ தான் இனிமேல் இந்த மாதிரி மரணங்கள்லாம் நிகழாமல் இருக்கும். ட்ராப்ஸ்லையும் சரி சிரப்லையும் சரி பேராசெட்டமாலையும் சளி மருந்தையும் சேர்த்து வைக்கிற காம்பினேஷனையும் தடை பண்ணணும். ஒன்று பேராசெட்டமால்னா பேராசெட்டமால் மட்டும் தனியாக யூஸ் பண்ணணும், சளி மருந்துனா சளி மருந்து மட்டும் தனியாக யூஸ் பண்ணணும். நிறையா பெற்றோர்களுக்கு இது ஒரு இருமல் மருந்து அப்படின்னு நினச்சிட்டு ஜுரத்துக்கு தனியாக பேராசெட்டமாலை கொடுத்துட்டு இதையும் சேர்த்து கொடுத்துருவாங்க. அப்போ வந்து ஹெவி டோஸ் ஆஃப் பேராசெட்டமால் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த காம்பினேஷனையும் முதல்ல தடை பண்ணணும்.